இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விளையாட்டு வீரர்களுக்கு தரவரிசைப்படி விரைவில் அரசு பணி, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் நீர் மேலாண்மை திட்ட பணிகள், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அறிவிப்பு. தேசிய மற்றும் உலக அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு அவர்களுக்கான தரவரிசைப்படி விரைவில் அரசு பணி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் சார்பில் லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கில் இருந்த மொசைக் தரையை ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் மரத்திலான தரையாக மாற்றி அமைக்கப்பட்டது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். தொடர்ந்து தேசிய விளையாட்டு தினத்தை ஒட்டி நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் விளையாட்டிற்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. அதன் அடிப்படையில் கிராம பகுதிகளில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்க நிதி ஒதுக்கி அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு அரசு சார்பில் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மாநில, தேசிய, உலக அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெறும் வீரர்களுக்கு அவர்களின் தரவரிசைப்படி அரசு பணிகள் விரைவில் வழங்கப்படும் என்றார். சுற்றுலா நகரமான நமது புதுச்சேரியை நாம் அனைவரும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் நீர் மேலாண்மையை அதிகரிக்கும் வகையில் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலம் மாநிலத்தில் நீர் மேலாண்மையை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், அதன்படி சேதமடைந்த பிள்ளையார்குப்பம் படுகை அணை இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயில் புதியதாக கட்டப்படும் எனவும், அதேபோல் கொம்மாந்தான் மேடு தடுப்பணை பதிமூன்று கோடி ரூபாயில் கட்டப்பட உள்ளது என்றும், மேலும் பாகூர் ஏரியின் கரையை பலப்படுத்த ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த பணிகளுக்கான ஒப்பந்தம் இந்த மாத இறுதிக்குள் விடப்பட்டு விரைவில் பணிகள் தொடங்கும் என தெரிவித்த அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரியில் உள்ள எண்பத்தி நான்கு ஏரிகளில் முதல் கட்டமாக பாகூர், குருவிநத்தம், கிருமாம்பாக்கம், ஊசுட்டேரி, கோர்க்காடு ஆகிய ஏரிகளை பைப் மூலம் இணைத்து ஒரு டிஎம்சி தண்ணீரை சேமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் காரைக்காலில் உள்ள துறைமுகத்தை நவீனப்படுத்தி விரிவுபடுத்த மத்திய அரசு நூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி உள்ளதாகவும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார்.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள பழமையான புனித பாத்திமா அன்னை ஆலயத்தின் கொடியேற்று விழா ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் புனித பாத்திமா அன்னை ஆலயம் உள்ளது. இதன் எழுபதாவது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. பேராயரின் பதிலி கல்வித்துறை பீட்டர் ராஜேந்திரன் கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கோயில் பங்கு தந்தை ஆரோக்கியதாஸ் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சேவியர் கிளாடிஸ், அருள் திரு சவரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தினமும் காலை மற்றும் மாலையில் சிறப்பு திருப்பலியும் சிறிய தேர்பவனியும் நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பெருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெறுகிறது. இதனை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட முன்னாள் பேராயர் சின்னப்பா ஆடம்பர தேர்பவனியை துவக்கி வைக்கிறார். இதில் அனைத்து பங்கு இறைமார்கள் பங்கேற்பார்கள் என கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் ஒரே படுக்கையில் இரண்டு பேர் முதல் மூன்று நோயாளிகள் வரை சிகிச்சை பெறும் அவல நிலையை துணைநிலை ஆளுநர் போக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துணைநிலை ஆளுநருக்கு கோரிக்கை வைத்தார். திறந்தவெளி விளம்பரங்கள் சம்பந்தமாக பல்வேறு சட்ட ஒழுங்கு சீர்குலைவுகள் ஏற்பட்டு வருகின்றது. திறந்தவெளி விளம்பரங்களை தடுக்க வேண்டிய அரசு பல்வேறு துறை அதிகாரிகள் அதை செய்யாமல் தங்களுடைய விருப்பு வெறுப்பு அத்துமீறல்களை அடிபணிந்து நடப்பதால் புதுச்சேரி தலைமை நீதிபதி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வரும் பத்தாம் தேதி அன்பழகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அரசின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பேனர் வைக்கக்கூடாது என வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அரசு சார்பு நிறுவனங்களான குடிசை மாற்று வாரியம், உள்ளாட்சி நிர்வாக ஊழியர்கள், அங்கன்வாடி ஒப்பந்த ஊழியர்கள், காதி வாரியம் உள்ளிட்ட ஊழியர்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் ஏன் வழங்குவதில்லை என கேள்வி எழுப்பியவர் அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு சம்பளம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். மேலும் உள்ளாட்சி தேர்தலை போன காங்கிரஸ் ஆட்சி நடத்தவில்லை, தற்போது பாஜக உள்ளாட்சி தேர்தலை நடத்தவில்லை, ஏன் இந்த அரசு நடத்தவில்லை, இது மக்களை ஏமாற்றும் வேலை என குற்றம் சாட்டினார். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் ஒரே படுக்கையில் இரண்டு பேர் முதல் மூன்று நோயாளிகள் வரை சிகிச்சை பெறும் அவல நிலை உள்ளது. அரசு மருத்துவமனையில் அறுபது பேர் தங்கும் அறையில் நூறு பேர் தங்க வைக்கின்றனர். அரசின் தவறான முடிவால் மருத்துவர்கள் நோயாளிகளிடம் திட்டு வாங்குகின்றனர். போதிய படுக்கை வசதிகள் இல்லை. மக்கள் உயிர் பிரச்சனையில் ஏன் விளையாடுகின்றனர்? துணைநிலை ஆளுநருக்கு மக்கள் மீது அக்கறை இருந்தால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு சரியான படுக்கை வசதிகளை செய்து கொடுத்துவிட்டுதான் தங்குவதற்கு பராமரிக்க வேண்டும் என துணைநிலை ஆளுநர் செல்ல வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
காரைக்காலில் ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ த்ரி நேத்ர தசபுஜ பஞ்சமுக ஆஞ்சநேயர் வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு கோவில் பத்து பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தில் கோதண்டராமர் மற்றும் ஸ்ரீ த்ரி நேத்ர தசபுஜ பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புரட்டாசி மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்டராமர் ஆஞ்சநேயருக்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயருக்கு பல வண்ண மலர்களால் சிறப்பு திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்த மூலவர் ஸ்ரீ த்ரி நேத்ர தசபுஜ பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சகசரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ கோதண்டராமரையும் ஸ்ரீ த்ரி நேத்ர தசபுஜ பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் வழிபட்டனர். காரைக்காலில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியில் பேராசிரியர்கள் பற்றாக்குறையை நிரப்ப வலியுறுத்தி நான்கு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் திங்கட்கிழமை முதல் பேராசிரியர்கள் பற்றாக்குறை பிரச்சினையை முன்வைத்து வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாயிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து நான்காவது நாளாக கல்லூரி வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வருகை தந்தார். அப்பொழுது மாணவர்கள் பேராசிரியர்கள் பற்றாக்குறையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பேராசிரியர்கள் பற்றாக்குறையை தீர்த்து உடனடியாக பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று ஆட்சியர் உறுதியளித்தார். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் வகுப்புகளுக்கு சென்றனர். இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்திய எல்லை பாதுகாப்பு படையில் பணி முடித்து ஓய்வு பெற்று புதுச்சேரி திரும்பிய சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சுப்புராயன் மகன் சண்முகநாதனுக்கு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒட்டுமொத்த சமூக அமைப்பினர் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலதாளம் முழங்க கார்கில் நினைவேந்தல் இடத்திலிருந்து காந்தி சிலை வரை வீர முழக்கமிட்டு அவரை வரவேற்றனர். வரவேற்பு நிகழ்ச்சியினை தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் பேரவை மையத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கினார். மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் சமூக கூட்டமைப்பின் தலைவர் முனைவர் இளங்கோவன் அருள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக ஸ்ரீராம் ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவன தலைவர் முனைவர் வெற்றிச்செல்வன் மற்றும் புதுச்சேரி மாநில கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் ராஜா மற்றும் ரேகா கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார்கள்.
கலை முதியோர் இல்லத்தின் நிறுவன தலைவி கலைவாணி கணேசன், பாவாடை கலிய பெருமாள், தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் அப்பர், சிறு தொண்டு அமைப்பின் நிறுவனர் ஆறுமுகம் சண்முகநாதனின் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் பலர் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தான கோவிலின் திருப்பணிக்காக வழங்கியுள்ள ஒப்புதல் ஆணையை அமைச்சரிடம் வழங்கி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய ராமநாதபுரம் கிராம மக்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் அருகே ராமநாதபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தான கோவிலின் திருப்பணிக்காக இந்து அறநிலையத்துறையில் ஆலய திருப்பணிக்கு நிதி ஒதுக்கீடு கேட்டு அப்பகுதி மக்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் இந்து அறநிலையத்துறையின் மூலம் உள்ளாட்சித்துறை அலுவலகத்திற்கு அதனை பரிந்துரை செய்தனர். இதனைத் தொடர்ந்து உள்ளாட்சித்துறை மூலம் இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் பகுதி மக்கள் உள்ளாட்சித்துறையில் வழங்கியுள்ள இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்திற்கான ஒப்புதல் ஆணையை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமாரை நேரில் சந்தித்து பணிக்கான ஆணையை அமைச்சரிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருப்பணிக்குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, உறுப்பினர்கள் உட்பட ராமநாதபுரம் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கு பயிற்சி உதவித்தொகை வழங்காத தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தனியார் கல்லூரிகளில் படிக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசால் வழங்கப்படும் உதவித்தொகை குறித்து தனியார் பள்ளிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற நிலையில் தனியார் கல்லூரி நோடல் அதிகாரிகளுடனான விழிப்புணர்வு ஆலோசனைக் கூட்டம் லாஸ்பேட்டையில் உள்ள உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் உயர்கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், அரசு மற்றும் தனியார் கல்லூரி நோடல் அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் கல்லூரிகளுக்கு காலதாமதம் இல்லாமல் கட்டணம் வழங்கப்பட்டு வருகிறது. தனியார் கல்லூரி நிர்வாகிகள் ஆதிதிராவிட மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு துன்புறுத்தக்கூடாது, அவர்களை தனியாக நிறுத்தக்கூடாது என்றும், எதுவாக இருந்தாலும் அவர்களது பெற்றோர்களை அழைத்து தெரிவிக்க வேண்டும் உட்பட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் முதுநிலை மருத்துவ கல்வி பயிலும் ஆதிதிராவிட மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் பயிற்சி உதவித்தொகை நாற்பத்தி ஐந்தாயிரத்தை சில கல்லூரிகள் வழங்குவதில்லை என புகார் வந்துள்ள நிலையில் அரசு உத்தரவை மீறும் தனியார் கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஊசுடு தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் தேச தலைவர்களின் பெயரை கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்த அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாரை பாராட்டிய ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆசிரியர்கள். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இயங்கும் அரசு பள்ளிகளுக்கு பல ஆண்டு காலமாக எவ்வித பெயரும் இன்றி இருந்து வந்த நிலையில் அமைச்சர் ஏ கே சாய்ஜே சரவணகுமார் முயற்சியில் தேசிய தலைவர்களின் பெயர் சூட்டி அதன் பெயர் பலகை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பெயர் பலகையினை திறந்து வைத்தார். இதில் கரசூரில் உள்ள பகத்சிங் அரசு தொடக்கப்பள்ளி, துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளி, சேந்தநத்தம் பகுதியில் உள்ள சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அரசு தொடக்கப்பள்ளி, அரசூரில் உள்ள ஏ பி ஜே அப்துல் கலாம் அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பெயர் பலகையினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் நடைபெற்ற பெயர் பலகை திறப்பு விழாவில் ஒவ்வொரு பள்ளியிலும் பயிலும் மாணவர்களை தேச தலைவர்களை பற்றி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் பல ஆண்டுகளாக பெயர் சூட்டப்படாமல் இருந்த ஊசுடு தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு தேச தலைவர்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து வைத்து அமைச்சரின் செயலுக்கு ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் ஐந்து சொக்கலிங்கம், பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் புஷ்பா ஆரோக்கியமேரி, தேன்மொழி, பூங்கொடி, மோகன்தாஸ், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமலிங்கம் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் காமராஜர் மக்கள் பேரவை சார்பில் காந்தி ஜெயந்தி மற்றும் காமராஜர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அரியாங்குப்பம் பகுதியில் கர்ம வீரர் காமராஜர் மக்கள் பேரவை சார்பில் மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா மற்றும் காமராஜர் நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் காந்தி மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சபாநாயகர் பக்தவச்சலம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். மேலும் மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்களையும் மழை அங்கியையும் ஏழை எளியவர்களுக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இயக்க நிர்வாகிகள் முருகராஜ் மற்றும் சாந்தகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ராஜகோபால், சீனு, சுப்ராயன், முருகன், கோபி, சண்முகம், மகளிரணி உமா, செலின், அஞ்சு, லதா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஏம்மா, தயவு செய்து உள்ள போங்க. உட்கார்ந்தீங்கன்னா உட்கார்ந்தீங்கன்னா இருக்கிறத கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்க உட்கார்ந்தாதான் கொடுப்பாங்க. இல்லைன்னா யாருக்கு உட்காந்து யாருக்கு தயவு செய்து உட்காருங்க.
நீங்க ஏன் தலை தொலை கொடுக்குறீங்க?
மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு விழா குயவர்பாளையம் லெனின் வீதியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு பி வீரப்பன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Ramu Elangovan, Gnanasekaran, Murthy Mariappan, Nagarathinam, M Ramu, Arumugam, Dakshinamoorthy, electrician Mani, A P R L Mani, வழக்கறிஞர் ராமதாஸ், பழனி ராஜ்குமார், ஏழுமலை, முருகன், ரமேஷ், பன்னீர், ஏழுமலை, நரசிம்மல்லூர் ஆடிட்டர் கோவிந்தராஜ், we மூர்த்தி, நித்யா மோகன் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குயவர்பாளையம் காமராஜர் தொண்டர்கள் செய்திருந்தனர். தமிழ்நாடு அரசு நடத்திய முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கு இடையே ஆண்களுக்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நடத்திய முதலமைச்சர் கோப்பைக்கான விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கு இடையேயான ஆண்களுக்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டன. இறுதிச்சுற்று விளையாட்டில் மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பால்ய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இரண்டாம் இடத்தை கைப்பற்றினர். வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு மெடல், சான்று மற்றும் முப்பதாயிரம் ரொக்கமும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பால்ய இருபதாம் பட்டம் சுவாமிகள் கல்லூரி செயலர் தவத்திரு கேப்டன் ராஜீவ்குமார் ராஜேந்திரன், கல்லூரியின் முதல்வர் முனைவர் மற்றும் திருநாவுக்கரசு கலந்து கொண்டு வாழ்த்துரை கூறினார்கள். கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் நா நாராயணசாமி உடனிருந்தார். உடல்நலக்குறைவால் உயிரிழந்த பிரபல தனியார் தொலைக்காட்சி செய்தியாளரின் குடும்பத்தினருக்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் நேரில் ஆறுதல் தெரிவித்தார். பிரபல தனியார் தொலைக்காட்சியில் புதுச்சேரி மண்டல செய்தியாளராக பணியாற்றி வந்தவர் காரைக்காலை சேர்ந்த அப்துல் ரஹ்மான். சமீபத்தில் உடல்நலக்குறைவால் அவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் பாஜக புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் G N S Rajasekaran Abdul Rahman குடும்பத்தினரை அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். அவரது மகன் செய்தியாளர் அப்துல் அலீமிடம் நம்பிக்கையூட்டும் வகையில் பேசிய அவர் எந்த உதவி என்றாலும் செய்து தருவதாக உறுதியளித்தார். காரைக்காலில் நவராத்திரியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் நவராத்திரி கொலு தர்பார் துவங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலய மணி மண்டபத்தில் நவராத்திரியை முன்னிட்டு சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பில் நவராத்திரி கொலு தர்பார் நிகழ்ச்சி துவங்கியது.
கொலு தர்பாரில் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர், திருக்கடையூர் அபிராமி அம்மன், திருக்கடையூர் திருக்கால சம்ஹாரமூர்த்தி, நந்திகேஸ்வரர், சிவயோகியார், ஸ்ரீ அனைத்தெழுந்த நாயக்கர், ஆதி குமரகுருபர சுவாமிகள், புன்னைநல்லூர் மாரியம்மன், அபிராமி பட்டர், சொக்கநாத பெருமாள் உள்ளிட்ட பல தெய்வங்களை காட்சிகளாக அமைத்திருந்தது அனைவரையும் கவர்ந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நவராத்திரி விழாவை முன்னிட்டு கொலு தர்பாரில் பல்வேறு கடவுள் பொம்மைகளும் அழகாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வசந்தபுரம் பகுதியில் நாற்பது ஆண்டு கால சாலை வசதி இல்லாத ஏக்கத்தை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்து பாராட்டி மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வசந்தபுரம் பகுதியில் சுமார் நாற்பது ஆண்டு காலமாக சாலை வசதியின்றி தவித்து வந்தனர். இதனை அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனிடம் பொதுமக்கள் சாலை வசதி அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் அதற்கான பணிகளில் முழு முயற்சியாக ஈடுபட்டு சாலை போட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று சாலை திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனின் சாதனைக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு விழா நடத்தி சிறப்பித்தனர். மேலும் அப்பகுதி மக்கள் கூறுகையில், சுமார் நாற்பது ஆண்டு காலமாக பல்வேறு தலைவர்களை பார்த்து உள்ளோம். இதுவரை யாரும் எங்களுக்கு எந்த ஒரு பணியையும் செய்து கொடுக்கவில்லை. புதியதாக வந்த தலைவரிடம் கூறினோம், உடனடியாக அதை செய்து முடித்து எங்களின் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைத்தது போல் உள்ளது என்று தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் ஆனந்த கண்ணீர் வடித்து தங்களது நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஊராட்சி தலைவர், என்னுடைய பணியைத்தான் நான் செய்தேன், இதற்கு ஏதும் நான் எதிர்பார்க்கவில்லை, உங்களுக்காக பணி செய்யவே காத்திருக்கின்றேன் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விளையாட்டு வீரர்களுக்கு தரவரிசைப்படி விரைவில் அரசு பணி, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் நீர் மேலாண்மை திட்ட பணிகள், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.